இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எல்லோருக்குமே ரொம்ப பிடித்த ரொம்ப ரொம்ப சுவையான கோதுமை மாவை வச்சு ஹோம்மேட் வீட் நூடுல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டிலையே செய்கிறதுனால சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கடைகளில் நூடுல்ஸு வாங்கி செஞ்சு கொடுக்கறத விட இப்படி வீட்டிலையே செஞ்சு கொடுக்கறது குழந்தைங்களோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இப்போ கோதுமை மாவை வச்சு நூடுல்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 2 கப்பு கோதுமை மாவு, 2 ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள் மாவு. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே நம்ம கொஞ்சமாக எண்ணெய் தடவி மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறணும் மாவு. நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ முறுக்கு உலலில் நம்ம மாவை சேர்த்துக்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா பூசி முறுக்கு உலலில் அது வந்து நம்ம காரம் சேவ் செய்கிறோம்ல அந்த அச்சு தான் போடணும். இதுக்கு மாவை நல்லா முறுக்கு உலலில் சேர்த்து இப்படி அழுத்தினோம்னா இந்த மாதிரி வரும் பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுத்து ஸ்டவ்வில் நம்ம கடாயை வச்சு ஒரு 1.5 லிட்ரு தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் சேர்த்துருக்கேன். வாசனை இல்லாத எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொதித்த உடனே நம்ம அதிலேயே பிழிஞ்சு விட்டுக்கலாம். கோதுமை மாவை முறுக்குழலில் போட்டோம் இல்லையா, அதிலே பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம காரம் சேவெலாம் முறுக்கு செய்வோம்ல, அந்த அச்சு தான் போடணும். இதுக்கு பிழிஞ்சு விட்டு நல்லா கட் பண்ணி விட்டுறலாம். அடுத்தது இன்னொரு டைம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு அதை அப்படியே லைட்டாக நகர்த்தி விட்டுட்டு புழிஞ்சு விட்டுக்கலாம். போட்ட உடனே நம்ம கிளற வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் கழித்து கிளறிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் இது நல்லா தண்ணியிலே வேகணும்.
பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா நீள நீளமாக நம்ம போட்ட மாதிரியே இருக்குது. எதுவும் கட் ஆகலை, நல்லா நீள நீளமாக அப்படியே இருக்குது. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி வடிட்டுன்னு நல்லா இந்த தட்டில் வச்சுக்கலாம். எல்லாமே எடுத்து தட்டில் சேர்த்துட்டு நம்ம ஜில் தண்ணியை ஊற்றி நல்லா அந்த சூடு போகிற மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். வெங்காயம் 1 கப்பு, கேரட் 1 கப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பீன்ஸு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ முட்டைக்கோசும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். குடமிளகா ஒரு சின்ன குடமிளகாய் எடுத்து சேர்த்துருக்கேன். ஒரு அரை கப்பு வரும். அதையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போது மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் கூட பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன் கலருக்காக வேண்டி. இதில் அவ்வளோவா காரம் இருக்காது, கொஞ்சமாக நான் 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ டொமேட்டோ சாஸு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ சோயா சாஸு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இதோட நான் வினிகர் சேர்த்துக்கிறேன். வினிகர் இல்லைன்னா நீங்கள் எலுமிச்சம்பழ சாறு கூட சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வினிகர் 2 ஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் கூட்டி கூட சேர்த்துக்கலாம், அதிகமாக காரம் தேவைன்னா. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் தான் மறுபடியும் சேர்க்க போகிறேன். இப்போ கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உப்பு பத்தலை, நல்லா உப்பும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். குழந்தைங்களாம் சாப்பிட்ணும், அதனால் கொஞ்சம் காரம் நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதிகமாக வேணும்னா நீங்கள் கூட்டி சேர்த்துக்குங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி காரத்தை கூட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச நூடுல்ஸை இதோடு சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா கரண்டியால் அப்படியே அடியில் விட்டு நல்லா ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க, உடஞ்சி போயிடும். தூள் தூளாக உடையக்கூடாது. அப்படியே அடியில் விட்டு அப்படியே கிளறி விடணும். லைட்டாக அப்படியே அடியில் விட்டு விட்டு கலந்து விட்டுக்கிட்டே வரணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்தோம்னா நூடுல்ஸ் வந்து உடஞ்சி போயிடும், தூள் தூளாக ஆயிரும். அதனால் ரொம்ப அழுத்தம் கொடுக்காம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டு ஃபோக் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் உடையாமல் நூடுல்ஸு நல்லா வரும். நல்லா அடியில் விட்டு விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம் ஸ்பூனில். அப்படி இந்த ஸ்பூன் இல்லைன்னா நீங்கள் நார்மல் ஸ்பூனில் கூட இந்த மாதிரி அடியில் விட்டு எடுத்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து வரணும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்ப்ரிங் ஆனியன் தூவிக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லைன்னா நீங்கள் மல்லி இலை கூட தூவி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் கடையில் நூடுல்ஸ் வாங்காமல் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வீட்டிலையே செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கோதுமை மாவில் செய்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. அதனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். வீட்டில் இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் சுவையாக. நம்ம எல்லா வகையான காய்கறியும் சேர்த்துருக்கோம். கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸு, குடமிளகா, ஸ்ப்ரிங் ஆனியன் எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானதாக தான் சேர்த்துருக்கோம். இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.